இன்றைய புனிதர் மார்ச் 20 புனித ஃபோடினா, முதல் நூற்றாண்டு. இவர் யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 4 முதல் 26ஆம் வசனத்தில் வரும் சமாரிய பெண்ணே ஆவார். யூதர்களுக்கும் சமாரியருக்கும் இடையே அடிக்கடி சண்டை வரும். மேலும் யூதர்கள் தூய்மைவாதம் பேசி சமாரியர்களை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை. இவற்றையெல்லாம் கடந்து இயேசு சமாரிய பெண்ணோடு பேசினார். அவரிடம் தான் மெசியா என்பதை வெளிப்படுத்தினார். கிரேக்க மரபுப்படி இவர் இயேசுவின் போதனையால் ஈர்க்கப்பட்டு கார்த்தேஜிற்கு சென்று அங்கு நற்செய்தி அறிவித்து சிறையில் அடைக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என சொல்லப்படுகிறது. இன்னொரு மரபுப்படி இவர் ரோமை சென்று நற்செய்தி அறிவித்ததாகவும் நீரோ மன்னனுடைய மகள் உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களை மனமாற்றியதாகவும் அதனாலேயே இவர் தன் மகன்கள் விக்டர், ஜான் ஆகிய இருவரோடும் ஒரு சில கிறிஸ்தவர்களும் சேர்த்து கொல்லப்பட்டார் எனவும் சொல்லப்படுகிறது. இயேசுவின் போதனைகளை கேட்கும் ஒருவர் அவருடைய நற்செய்தியை தனக்குள் வைத்துக் கொள்ளாமல் மற்றவருக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதை இவர் நமக்கு அற்புதமாக உணர்த்துகிறார்.